அனைவருக்கும் வணக்கம். நான் எள்ளுப்பாகு செய்ய போகிறேன். எள்ளுப்பாகண்டு உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கோ, எள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். எள்ளு இது ஒரு 200 கிராம் பேக்கெட் எள்ளு. மற்றது இது உளுத்தம்மா ஒரு கப் வந்து, இது அரிசி அளக்கிற கப் உங்களை எல்லாருக்கும் தெரியும். அது ஃபுல்லாக உளுத்தம்மா. மற்றது இந்த கரண்டியால் ஒரு கப் சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். வெள்ளை சீனி தான் எடுத்து வச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் கருப்பு சீனி பாவீங்க, அது நல்லம். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல எல்லாம் வறுக்கணும். அப்புறம் வறுத்துட்டு தான் இந்த மிக்சியில் தான் நான் போட்டு அடித்து அதை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுவேன் பாருங்க. இப்போ பாருங்க, அடுப்பில் பண்ணையை வச்சுட்டேன் சூடாக்குறதுக்கு சட்டி. இப்போ இந்த எள்ளு 200 கிராம் எள்ளு இதை போடுவோம். போட்டு இதை சாடையாக வறுக்கணும். வறுத்துட்டு தான் கைவிடாமல் சாடையாக வறுக்கணும். வறுத்து போட்டு தான் இதை கிரைண்டரில் போட்டு நெரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உளுத்தமாவும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்க, 2 நிமிஷம் வறுத்துட்டேன். பொற புரண்டு வடித்து சத்தம் கேட்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு கீட்டோடய இப்படியே வறுப்போம். இப்போ பாருங்க, இறக்கி வச்சுட்டேன். இப்போவும் பொற புரண்டு அந்த கீட்டில் சத்தம் கேட்குது, வடித்து வடித்து பொரிஞ்ச சத்தம். இதுதான் அதுண்ட பதம். இந்த பொரிஞ்ச சத்தம் கேட்கக்குள்ளே நீங்கள் இறக்கி ஆற விடுங்கோ. ஓகே, இப்போ ஆற வச்சுருக்குறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது. பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு பாருங்கோ, இது வறுத்து வச்ச எள்ளு, சீனி, இது உளுத்தம்மா இதுக்குள்ளே போட்டு நான் குழச்சி குழச்சி தண்டுவன். பாப்போம் எப்படி செய்வோம்னு காட்டுறேன். வெயிட் பண்ணி பாருங்கோ. கொஞ்சம் கை பொறுக்கக்கூடிய சூடு அளவில் இதுக்குள்ளே போட்டு பவுடர் ஆக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இப்போ இந்த எண்ணெய் வெறுந்தானே உருகினா இப்போ இந்த கஷ்டம். பாருங்க, இப்போ கிரைண்டரில் போட்டு அரைக்கிறேன். ஓகே, இப்போ போட்டு அரைப்போம். இப்போ பாருங்க, ஒரு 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 இறுகின களித்தன் மாதிரி மா மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த அந்த எண்ணெய் புறக்குது பார்த்தீங்களோ? நான் இல்லை தண்ணி இனி ஒன்றும் புடுறையில தானே, அது ஆனால் களி ஒரு பதம் மாதிரி வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இப்படி வந்திருக்கு. இதை நாங்கள் ஒரு கொஞ்சம் இதுக்கு சீனி போடுவோம். நாங்கள் பார்த்தீங்களா எடுத்து வச்சிருக்கிறோம் அந்த கரண்டியால் ஒரு போல அந்த கப் கரண்டி இதால் தான் எடுத்து வச்சுக்கிறேன் சீனி. இதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம், கொஞ்சம் களியாக வரும். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. இப்படி ஒரு தண்ணி பதம் மாதிரி கொஞ்சம் இறுகி இறுகி வரும். இப்போ நான் இறக்கி போட்டு அடுத்த தரம் போட பாருங்க, இங்கே இதுக்குள்ளே கொட்டிட்டேன், எல்லாம் வலிச்சு இப்படி ஒரு பதம். ரைட்டாக. அடுத்தது மிச்சம் இருக்கிறதையும் நாங்கள் போடுவோம். பாருங்க, மிச்சம் இருக்கிறதையும் இதுக்கு போட போகிறேன். போட்டுட்டு இதை நாங்கள் மூடி பிளெண்ட் பண்ணுவோம். ரெண்டாம் தரம் போட்டு பார்த்தீங்களா இப்போ மாவாக இருக்குது. பிறகு கொஞ்சம் அடிக்க இன்னொரு தரம் அடிக்கிறது. இப்படி அடிக்க அடிக்க இதாக வந்து கொண்டிருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வடிவாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் வெல்லம் கொஞ்சம் சீனியும் தான் போட்டு அடித்தேன் நான். பாருங்கோ இவ்வளவு இதாக வந்திருக்குதுண்டு. இப்போ மீதமுள்ள சீனியையும் நான் போட போகிறேன். போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்குள்ளே நான் இவ்வளவு உளுத்தமாக கூடவோ தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பார்ப்போம். கொஞ்சம் நான் மிக்ஸ் பண்ணி போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கோ, மாவும் போட்டு உளுத்த மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை இன்னொருக்கா நான் கிரைண்டரில் ஒருக்கா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடு தண்ணி, கை பொறுக்கக்கூடிய சுடு தண்ணியை தெளித்து தெளித்து இப்படி குழச்சிட்டு தான் பிடிக்க போகிறேன். ஒருக்கா அடிக்க போகிறேன் இன்னொரு கால் இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கோ, நல்லா மிக்ஸ் செய்யுங்கோ. இங்கே இப்போ நான் சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஓரளவான சுடு தண்ணி, அது கொஞ்சமாக இப்படி தெளித்து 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 நாலு தேக்கரண்டி மாதிரி இல்லை மேசக்கரண்டி மாதிரி கொஞ்சமாக தெளித்து தெளிச்சு நான் தண்ணி.
200 கிராம் எள்ளு, மற்ற இங்கே இந்த ஒரு கப்பில் உளுத்தம்மா, மற்றது ஒரு கரண்டி, இந்த கரண்டியால் ஃபுல்லாக நல்லா சீனி, நான் வெள்ளை சீனி தான் போட்டுக்கிறேன். சீனி உங்களுக்கு இந்த கலருக்கு உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போடுங்கோ. சரியா? இன்னும் கொஞ்சம் பிடி வரணும். இப்போ இன்னும் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்க்கிறேன். நல்லா குழைக்கணும். குழைச்சிட்டு உருண்டை பிடிச்சிட்டு இப்போ பாருங்கோ, உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுட்டேன். எப்படி இருக்குதுண்டு இதுதான் நல்ல வடிவாக பிடிச்சி உருட்டி வச்சிருக்கிறேன். எத்தனை உருண்டை? 2, 4, 6, 8, 10, 11 உருண்டை. ஒரு உருண்டை நான் சாப்பிட்டுட்டு பார்த்துருக்குறேன். 12 உருண்டை வந்தது. இது நாங்கள் இந்த போத்தலுக்குள்ளே போட்டு வைப்போம். போட்டு வச்சுட்டு காலமே நீங்கள் ஒன்று எடுத்து சாப்பிட்டு ஒரு டீயும் குடித்தா சரி, நல்ல சத்து. பாருங்கோ, இதை எப்படி மூடி வைப்போம். சரியா? ஓகே, எப்படி இருக்குது இந்த எள்ளுப்பாகு? ஓப்லா. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம்.